நேர்களே, சென்னையின் பல்வேறு பகுதிகளில் 1200 தங்கும் விடுதிகள் உள்ளன. மேன்ஷன் விருந்தினர் இல்லம், ஓய்வு விடுதி, ஆடவர் மற்றும் மகளிர் தங்கும் விடுதி என பல பெயர்களில் இயங்கி வரும் இந்த விடுதிகள் தமிழ்நாடு பொது சுகாதார சட்டம் அல்லது மாநகராட்சி சட்டப்படி உரிமம் பெற வேண்டியதுள்ளது. சென்னையில் இதுநாள் வரை எந்த கண்காணிப்பும் இல்லாமல் விருப்பம் போல இயங்கி வந்த தங்கும் விடுதிகளை முறைப்படுத்த 30 நிபந்தனைகளை விதிக்க மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. மாநகராட்சியின் இந்த கிடுக்குப்பிடி குறித்து கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் அருண் கணேஷ். வணக்கம் அருண்.
வணக்கம் ரேகா.
சொல்லுங்க அருண், தங்கும் விடுதிகளுக்கு கட்டாயம் உரிமம் பெற வேண்டும் என மாநகராட்சி உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதற்கான காரணம் என்ன அருண்?
ரேகா, இப்போ பார்த்தீங்கன்னா chennai மற்றும் புறநகர் பகுதிகளை எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 1200 தங்கும் விடுதிகள் வந்து செயல்பட்டு வருகின்றன. இந்த விடுதிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து மேன்ஷன், விருந்தினர் இல்லம், ஓய்வு விடுதி, சேவை விடுதி, பணிபுரியக்கூடிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தங்கும் விடுதி, மாணவர்கள் தங்கும் விடுதி, இப்படி பல்வேறு பெயர்களை வந்து விடுதிகள் எல்லாமே வந்து செயல்பட்டு வருகின்றன. சட்டப்படி பார்த்தீங்கன்னா இந்த விடுதிகள் எல்லாமே வந்து தமிழ்நாடு பொது சுகாதார சட்டம் அல்லது chennai மாநகராட்சி சட்டப்படி வந்து அவைகள் அனைத்துமே வந்து உரிமம் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் பெரும்பாலான சென்னையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான விடுதிகள் வந்து அவ்வாறு வந்து உரிமம் பெறாமல் செயல்பட்டு வருவதாக வந்து தகவல் கிடைத்தது. பல்வேறு குற்றச்சாட்டுகளும் வந்து தெரிவிக்கப்பட்டன. இதை அடுத்து வந்து அந்தந்த மண்டல அலுவலகர்களுக்கு வந்து chennai மாநகராட்சி வந்து சுற்றறிக்கையை அனுப்பியிருக்கிறது. அதன்படி பார்த்தீங்கன்னா அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா தங்கும் விடுதிகளும் வந்து முறையாக வந்து உரிமம் பெற வேண்டும் என கூறி கிட்டத்தட்ட 30 நிபந்தனைகளை விதித்து வந்து மாநகராட்சி வந்து கூறியுள்ளது. இது எதற்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளி மாவட்டங்களிலிருந்தும் சென்னைக்கு வந்து கல்வி, வேலை போன்ற காரணங்களுக்காக வரக்கூடிய ஆண்கள், பெண்கள், மாணவர்கள் உள்ளிட்டோர் வந்து மிக அதிக அளவில் வந்து இங்கே சென்னைக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாருமே வந்து விடுதிகளில் தான் வந்து தங்கி பயின்று வருகிறார்கள், வேலைக்கும் சென்று வருகிறார்கள். அவ்வாறு வந்து வருகிறவர்களை வந்து முறையாக கண்காணிக்க வேண்டும். அதற்கு வந்து நேரடியாக அவர்களை வந்து நாம் தொடர்பு கொள்ள முடியாது. அந்த விடுதிகள் மூலமாகத்தான் வந்து எல்லா சுற்றறிக்கையும் வந்து அரசு வந்து பெற்று எந்த ஒரு பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் கண்காணிப்பையும் வந்து மேற்கொள்ள வேண்டும். இதற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா வந்து கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கூட வந்து வேளச்சேரியில் வந்து ஒரு நடைபெற்ற கொள்ளை சம்பவம் கூட வந்து வேளச்சேரி பகுதியில் வந்து தங்கியிருந்த வடமாநிலத்தை சேர்ந்த இளைஞர்களால் தான் வந்து நடந்ததாக வந்து நமக்கு தகவல் கிடைத்தது. இந்த மாதிரியான சம்பவங்களை தொடர்ந்து ஏற்கனவே முன்பே வந்து chennai மாநகராட்சி வந்து கண்காணிப்பை வந்து பலப்படுத்தியது, பாதுகாப்பு நடவடிக்கைகளாக மேற்கொண்டது, கண்காணிப்பு கேமராக்களை வந்து எல்லா இடத்திலையும் பொருத்த வேண்டும் என்று கூட வந்து கூறியிருந்தது. அதற்கு பிறகும் வந்து தற்போது வந்து அந்த இதை வந்து மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக வந்து இப்போ வந்து தங்கும் விடுதிகளுக்கு வந்து ஒரு 30 நிபந்தனைகளை வந்து விதிச்சிருக்காங்க. ரேகா,
சொல்லுங்க அருண், இந்த விடுதிகளுக்கு என்னென்ன நிபந்தனைகள் மாநகராட்சி நிர்வாகம் விதித்துள்ளது அருண்?
மாநகராட்சி நிர்வாகம் வந்து விதித்துள்ள நிபந்தனைகள் கிட்டத்தட்ட மொத்தமாக வந்து 30 நிபந்தனைகளை வந்து விதிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா விடுதி அமைந்துள்ள, அதாவது தங்கும் விடுதி அமைந்துள்ள சூழல், குடிநீர், கழிவு நீர் இதையெல்லாம் வந்து எவ்வாறு வந்து கையாளுகிறார்கள் என்பது குறித்து விண்ணப்பத்தில் வந்து கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல வந்து தங்கும் விடுதியின் உட்புற தோற்றம் பற்றிய வரைபடத்தை வந்து அந்த விண்ணப்பத்துடன் வந்து சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து தங்கும் விடுதிகள், அந்த தங்கும் விடுதியை வந்து கட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்ட பொருட்களின் பட்டியலை வந்து கட்டாயம் வந்து தெரிவிக்க வேண்டும். அதே போல வந்து இப்போ வந்து விடுதியில வந்து ஒரு ஆள் மட்டுமே தங்கக்கூடிய அறையாக இருந்தால் கண்டிப்பாக அது வந்து 40 சதுர அடியாக இருக்க வேண்டும். அறையின் அதாவது மொத்தமாக வந்து விடுதியின் அளவில் எடுத்துக்கணும்னா 10% வந்து காற்றோட்ட வசதிக்காக வந்து ஒதுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதே போல மாற்றுத்திறனாளிகள் வந்து வந்து செல்வதற்காக வந்து முதல் தளத்தில் அதை எடுத்துக்கொண்டோமேனால் அவர்கள் வந்து செல்வதற்கு எளிமையாக வந்து சறுக்கு அந்த பாதை வந்து கட்டாயம் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். கண்காணிப்பு அரசு அறிவுறுத்தலின்படி வந்து கண்காணிப்பு கேமராக்கள் வந்து பொருத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு வந்து தனித்தனியாக வந்து கழிப்பறை வசதிகளை வந்து அவர்கள் வந்து ஏற்படுத்தியிருக்க வேண்டும். அதே போல வந்து chennai மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் போக்குவரத்து துறையுடைய அனுமதி சான்றிதழ் வந்து அவர்கள் வந்து கட்டாயம் வந்து பெற்றிருக்க வேண்டும். விடுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா கொசு உற்பத்தி வந்து கொசுவின் உற்பத்தி வந்து ஏற்படாதவாறு அதை வந்து தடுக்கும் விதமாக வந்து பாதுகாப்பு நடவடிக்கை, அதாவது தண்ணீர் தொட்டிகள்லாம் வந்து முறையாக வந்து பராமரிக்க வேண்டும். அதே போல வந்து கட்டிடங்களுக்கு வந்து ஆண்டுக்கு ஒரு முறை வந்து கட்டாயமாக வந்து வண்ணம் பூச வேண்டும். இந்த மாதிரியான 30 நிபந்தனைகளை வந்து மாநகராட்சி நிர்வாகம் வந்து விதிச்சிருக்குது. இந்த நிபந்தனைகளின்படி பார்த்தீங்கன்னா பெரும்பாலான தங்கும் விடுதிகள் வந்து முறையாக இந்த எந்த ஒரு நிபந்தனைகளையுமே வந்து பின்பற்றுவதில்லை. ஏன்னா பெரும்பாலான விடுதிகள் வந்து இந்த அத்தனை நிபந்தனைகளையும் வந்து அவர்கள் வந்து சரி செய்து கொள்ள வேண்டும். விரைவாக மாநகராட்சி நிர்வாகத்துக்கு வந்து இவைகளையெல்லாம் வந்து அந்த தங்கும் விடுதிகள் வந்து தெரியப்படுத்தி கொண்டு அவைகளை வந்து சரி செய்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து இப்போது ஏற்பட்டிருக்கிறது. ரேகா.
சொல்லுங்க அருண், இது தவிர்த்து வேற ஏதும் கூடுதல் தகவல்கள் இருக்கா அருண்?
இப்போ கூடுதல் அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நடவடிக்கைக்கு வந்து மாநகராட்சிக்கு வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இதன் மூலியமாக வந்து அரசுக்கு வந்து வருவாயும் கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா வந்து கடந்த சில ஆண்டுகளை விட வந்து தற்போது வந்து சென்னையில் வந்து வரக்கூடிய மக்களின் எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து மற்ற தமிழகத்தை விட, அதாவது மற்ற மாநிலங்களை விட தமிழகத்தில் வந்து கல்வித்தரம் வந்து சற்று உயர்ந்திருப்பதாக வந்து சில நாட்களுக்கு முன்பு கூட வந்து தகவல் வெளியானது. அதை தொடர்ந்து வந்து மாணவர்கள் வந்து இங்கே வந்து அதிக அளவில் வந்து வர தொடங்கி இருக்கிறாங்க. குறிப்பாக பெண்கள் தமிழகத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து அதிக அளவில் வந்து பெண்கள் வந்து இப்போ வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கிறதாகவும் வந்து நாளிதழ்கள்லாம் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதனால வந்து பெண்கள், ஆண்கள், மாணவர்கள் எல்லாருமே வந்து சென்னைக்கு வந்து அதிக அளவில் வந்துட்டு இருக்கிறதுனால வந்து அவர்களுடைய பாதுகாப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வெளி மாநிலங்களிலும் வெளி மாவட்டங்களிலும் சென்னைக்கு வரும்போது வந்து பெற்றோர்கள் வந்து நம்பி பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்னு தான் வந்து அனுப்புறாங்க. அவர்களுக்கு வந்து பாதுகாப்பு வழங்க வேண்டியது வந்து கட்டாயம் அரசினுடைய ஒரு கடமை தான். அதன் ஒரு பகுதியாகத்தான் வந்து திடீர்னு வந்து இந்த மாதிரியான ஒரு அதிரடி உத்தரவை வந்து மாநகராட்சி நிர்வாகம் பிறப்பிச்சிருக்குது. ரேகா.
கண்டிப்பா அருண், உங்களுடைய பல்வேறு தகவலுக்கு நன்றி அருண். நன்றி.
நன்றி ரேகா.